நீங்கள் இதை டிசம்பர் 1 அன்று கேட்கிறீர்களானால், இது உனக்கான ஒரு தெய்வீக உறுதிப்படுத்தல். ஒரு புதிய அத்தியாயம் அதிகாரப்பூர்வமாக தொடங்குகிறது. தேவன் கூறுகிறார், கடந்த 11 மாதங்களின் வேதனை இந்த மாதத்திற்கு உன்னை தொடராது. என் அன்பு மகனே, மகளே, இந்த ஆண்டு எவ்வளவு கடினமாக இருந்தது என்று எனக்கு தெரியும். நீ அமைதியான யுத்தங்களை சுமந்தாய். பதில் கிடைக்காதது போல் தோன்றிய ஜெபங்களை நீ ஜெபித்தாய். உள்ளுக்குள் வேதனை அடைந்தாலும் நீ புன்னகைத்தாய். உடைந்து போயிருக்கக்கூடிய நிலையிலும் நீ பலமாக நிலைத்திருந்தாய். ஆனால் இன்று டிசம்பர் 1 முதல் பரலோகம் அறிவிக்கிறது, இந்த கடைசி மாதம் மற்ற மாதங்கள் முடிவடைந்தது போல் ஆகாது. இந்த மாதம் ஒரு மிச்சம் அல்ல, இது ஒரு திருப்புமுனை, இது ஒரு முன்னேற்றம். நீ அழுத ஒவ்வொரு கண்ணீரின் அறுவடை இது. எதிர்பாராத ஆசீர்வாதங்கள் வரும் மாதம் டிசம்பர். சுகம் நிஜமாகும், மறுசீரமைப்பு தொடங்கும், கவலைக்கு பதிலாக நற்செய்தி வரும். நீ மறந்துவிட்டாய் என்று நினைத்த வாக்குறுதிகளை தேவன் நிறைவேற்றுவார். நீ காத்திருந்த நேரம் வீணாகவில்லை, அது ஒரு ஆயத்தம். நீ தளர்ந்து போன இடத்தில் நான் பலம் கொடுக்கிறேன். உனக்கு நஷ்டப்பட்ட இடத்தில் நான் மறுசீரமைப்பு கொடுக்கிறேன். நீ அழுத இடத்தில் நான் சந்தோஷம் கொடுக்கிறேன். நீ கவலைப்பட்ட இடத்தில் நான் சமாதானம் கொடுக்கிறேன். 2025-ல் நீ சுமந்த அதே பாரத்தோடு நீ 2026க்குள் நுழைய மாட்டாய். தேவன் எல்லாவற்றையும் மாற்றியது அப்போதுதான் என்று நீ திரும்பி பார்த்துச் சொல்லும் மாதமாக டிசம்பர் இருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் அடைந்து கிடந்த வாசல்களை நான் திறக்கிறேன். உன்னை விட்டுப் போனவர்களுக்கு பதிலாக உத்தமரை நான் தருகிறேன். உன்னை தளர்த்திய போராட்டங்களை நான் முடிவுக்கு கொண்டு வருகிறேன். நீ இந்த ஆண்டு உயிர் பிழைத்தது நான் உன்னை சுமந்ததால்தான். இனி நீ செழிப்படைவாய், ஏனெனில் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நம்பிக்கையோடு டிசம்பருக்குள் பிரவேசி. ஒரு நல்ல காரியம் இப்போதே வழியில் இருக்கிறது. இந்த மாதம் உன் கதையின் முடிவை நான் மாற்றி எழுதப் போகிறேன். அது அழகாக இருக்கும்.